ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடி வந்த அந்த ஒரு சண்டே, கரெக்டாக பார்த்திங்கன்னா Jan 11, 2026 அன்னைக்கு எங்களோட ஃபேமிலியாக நாங்கள் காட்டுக்கு போயிட்டு சின்னதாக ஒரு விறகு அடுப்பு வச்சு அதில் நாங்கள் சமைச்சி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக கிளம்பி போயிருந்தோம். எங்களோட காடு ஊரில் நேட்டிவ் பிளேஸில் இருக்கிறது பாக்குத்தோப்பு. அதில் கிணத்துக்கு பக்கத்துலேயே நாங்கள் அழகாக ஃபேமிலியாக சேர்ந்து ஒன்றா செஞ்சு சமைச்சி சாப்பிட்டோம். இது வந்து சின்ன வயசில் எங்களோட 7 ஃபேமிலியும் சேர்ந்து ஒன்றா சமைச்சி சாப்பிட்ருக்கோம். என்னோடய சைல்ட்ஹுட் மெமரிஸில் one of the memorable memory அது. இப்போ எல்லாருக்கும் ஏஜ் ஆயிடுச்சு, எல்லாருமே கூப்பிட்டாலாம் வரமாட்டாங்க. அதனால் வந்துட்டு என்னோடய பையனுக்கு அந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸை திரும்ப ரீக்ரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் எங்கள் ஃபேமிலியை அப்புறம் வந்து எங்கள் பெரியப்பாங்கெல்லாம் யார் யார் வரணுமோ வாங்கன்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்து காட்டுக்கு போயிட்டு சாப்பிட்லாம் இன்றைக்கி சண்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்கனை லைவாக எடுத்துகிட்டு வந்து எங்கள் காட்டிலே தான் நாங்கள் கட் பண்ணோம். கட் பண்ணிவிட்டு இங்கேயே சமைச்சி அழகாக உட்காந்து காட்டை என்ஜாய் பண்ணிக்கிட்டு அழகாக வந்து மழையும் ட்ரிசில் ஆகிட்டே இருந்தது. ரொம்ப ஹெவி ரெயின்லாம் இல்லை. என் பையன் மேலே படக்கூடாதுன்னு தான் கொடை பிடிச்சிருக்கோம், மற்றபடி கொடை தேவையில்லை. சின்ன சின்னதாக குட்டி ட்ராப்ஸு அழகாக through out the cooking experience எங்களுக்கு வந்துகிட்டே இருந்தது. ஸோ சோறு நல்லா வடித்த சோறு வச்சுட்டு அதுக்கு சிக்கன் நாட்டுக்கோழியை குழம்பு மாதிரி பண்ணிவிட்டு மட்டன் கொஞ்சோண்டு சின்னதாக கிரேவி பண்ணி நாங்கள் சாப்பிட்டோம். அந்த அனுபவத்தை தான் இப்போ ஷேர் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காட்டில் சமைச்சு சாப்பிட வந்திருக்கோம். சாதம் வடித்து எடுத்தாச்சு. அடுத்த செட்டு ஒரு கறி வச்சுருக்கோம் குக்கரில். சாதம் வடிச்சிருக்கு, கறி வச்சுருக்கோம். கோழி வந்துட்டுருக்கு. அது வந்து கோழி கறி கிரேவி மாரி பண்ண போகிறோம். மட்டன் கொஞ்சம் வறுவல் பண்ண போகிறோம். இது பண்ணிவிட்டு நம்ம காட்டிலே சாப்பிட போகிறோம். இதுதான் இந்த வீலாகில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே பார்த்தா தெரியும், தூறல் போட்டுட்ருக்கு, நல்ல ஜில்னஸாக இருக்குது. இது நம்ம காடு. இதில் பாக்குத்தோப்பு, தென்னை மரம், வாழை மரம் எல்லாம் இருக்குது.
ஹாய்.
அப்படியே நீ செல்ஃபானி எடுத்துக்கோ. Bye friends.
இதுதான் பார்த்திங்கன்னா அந்த கிணறு. யூஸ்வலாக அது பார்த்திங்கன்னா நல்லா மழை இருந்ததுன்னா அந்த வருஷம் நம்ம மேலே கிணத்து மேலே இருந்து எட்டி தொடுற அளவுக்கு தண்ணி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 15 அடி கம்மியாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக குளிக்கிற கிணறு அது. தண்ணி வந்து இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் மழை வராதனால கம்மியாக இருக்குது. தாத்தாவும் பேரனும் வாக்கிங் போயிட்டு வந்துட்டாங்க. இவர் வந்து நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவார். தாத்தாக்கு தான் கால் வலி, நீ வரலன்னா பரவாயில்ல என்னை விட்டுட்டுன்னு சொல்லிட்டு கையை பாருங்கள் கழட்டி விட்டுட்டு வேக வேகமாக இவன் அடுப்புக்கிட்ட போகிறான் பாருங்கள். சொன்ன பேச்சையே கேட்க மாட்டேங்கிறான், பயங்கர அடம் பண்ணுறான்.
அதுக்கு ஒரே ஜாலியாக தான் இருந்தது த்ரூ அவுட்டு. அவரை வந்து கட்டுப்படுத்தி நாங்கள் வச்சது தான் அவருக்கு பிடிக்கல. ஸோ வந்து கோழியை அறுத்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கு போயிருந்தாங்க. அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதுதான் நம்ம சொன்ன அந்த மட்டன் கிரேவி. ஸோ இப்போ நம்ம கோழி குழம்பு அந்த கிரேவி மாதிரி வைக்கிறதுக்கு சாந்து அரைச்சி வச்சுருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, சிக்கன் மசாலா அண்டு வந்து கட் பண்ணிவிட்டு பீஸா எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த சிக்கன் பீசஸ்ஸு, அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ப்ரிப்பேர் பண்ணி சின்ன வெங்காயம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். ஸோ அம்மா வந்து எண்ணெய் ஊற்றிட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் நம்மளோட சமையலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் கொட்டியாச்சு. நாங்கள் சின்ன வயசில் 7 ஃபேமிலி இருக்கோம். எங்கள் 2 அத்தை ஃபேமிலி, எங்கள் 4 பெரியப்பா ஃபேமிலி, அப்புறம் வந்து எங்கள் ஃபேமிலி சேர்ந்து எல்லாருமே வந்து இந்த ஃபுல் லென்த்துக்கு நடந்து வர பாதையிலே நாங்கள் எல்லாருமே உட்காந்து வரிசையில் சாப்பிட்ருக்கோம். அந்த மெமரிஸ்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. எங்கள் பெரியப்பா பசங்க, அண்ணங்க, அத்தை பசங்க, மாமாங்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். ஜாலியாக ஃபன்னாக சண்டை போட்டு கேலி பண்ணிக்கிட்டு சாப்பிட்ருக்கோம். ஸோ இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு எல்லாருமே கொஞ்சம் வளர்ந்தாச்சு, எல்லோரும் கொஞ்சம் ஏஜ் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்ஸ்லாம் நமக்கு வந்து மெமரிஸாக தான் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. திரும்ப ரீக்ரியேட் பண்ணுறது அவங்களுக்கும் சிரமம் தான். ஸோ இனிமேட்டு முடிஞ்சால் நாங்கள் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு சிக்கனை சேர்த்தாச்சு. நாட்டுக்கோழிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து விறகு அடுப்பு வச்சுருக்கோம். விறகு அடுப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துக்கும். அது போக நமக்கு எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட்டாகவே இருக்கும். அடியில் வைக்கிற விறகுனால மேலே எப்படி டேஸ்ட் வரும்னு கேட்காதீங்க. இது உண்மையிலே வந்துட்டு அப்படி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். விறகு அடுப்பில் செஞ்சால் எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது நாங்கள் வந்து ஆக்சுவலாக பாக்கு மரத்தோட அந்த பார்க்கை வச்சுருக்கோம். அதில் வந்து சைடெலாம் வெந்துக்குச்சு. அதனால தான் அதுக்கு உள் சைடு வழியாக இப்போ வந்து ஸ்மோக் வந்து அவுட் சைடு வருது. அது எப்படின்னு கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணிட்டோம் நாங்கள். ஃபுல்லாக சமைச்சு முடிக்க வரைக்கும் அது தாங்கலை. எடுத்துகிட்டு 3 சைடுமே கல் வச்சாச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான உப்பு தூளியும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ நம்ம தேவைக்கேற்ற மாதிரி அதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் உள்ள டம்ளர் இருக்குது தெரியாமல் எங்கள் அம்மா அப்படியே சாய்ச்சிட்டாங்க. அது ஒன்று எல்லாமே நல்ல தண்ணி தான், அப்படியே எடுத்தாச்சு. ஸோ காட்டில் சமைக்கிறதுனால கொஞ்சம் காட்டுத்தனமாக சமைக்கிறாங்க, அதை கண்டுக்காதீங்க.
ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா என்னோடய ஒய்ஃப்க்கும் வந்து புதுசு தான். ஸோ வந்து நீயும் உட்காந்து கிண்டு கற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவளையும் வந்து கொஞ்சம் மேட்ச் பண்ணியாச்சு. அவளுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கிளைமேட்டில். நல்லா உண்மையிலேயே இந்த கிளைமேட் வந்து ரொம்ப நாஸ்டியாக இல்லை. கொஞ்சம் அதிகமாக மழை பெஞ்சதுன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆகிருக்கும், ஸ்பாயில் ஆகிருக்கும். பட் அது எதுவும் ஆகலை. அதுதான் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். நல்லா வந்து கொதித்து கறி வேகுது பாருங்கள். நல்லா கறி வெந்ததுக்கப்புறமா தண்ணி சுண்டுனதுக்கப்புறமா நம்ம மசாலாவை ஆட் பண்ணால் அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா சுண்டிக்கிச்சு தண்ணி. ஸோ அதனால தான் மசாலாவை ஆட் பண்ணுறோம். சிக்கன் மசாலா சேர்த்துட்டு உப்பு காரம் நம்ம செக் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ நமக்கு சாதம் ரெடி ஆகிடுச்சு, மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சிக்கனும் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம எல்லோரும் வந்து வாழை இலை பாக்கு மட்டை அதில் வந்து அழகாக வந்து அங்கே தொட்டியில் கழுவிட்டு அப்படியே உட்காந்து சாப்பிட்டோம். நின்றுட்டே சாப்பிட்டோம், சில பேர் நின்றுட்டு சாப்பிட்டோம். ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினான விஐபி. இவரை சமாளிக்க முடியல, மாற்றி மாற்றி எஸ்கார்ட்டு மாறிக்கிட்டே இருந்தது. அதுவும் நிற்க முடியல, நடந்துகிட்டே இருக்கணுங்கிறான். அங்கே போகணும் இங்கே போகணும் கையை காமிச்சிட்டு ஒன்றும் முடியல. உங்கள் வீட்டில் இது மாதிரி சின்ன குழந்தைங்க இருந்தால் அவங்களும் இப்படி தான் இருக்காங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சாந்தை சேர்த்துக்கிறோம். அங்கே பாருங்கள், எங்கள் அம்மா கூட அவன் உட்காரவே மாட்டேங்கிறான் பாருங்கள். இறங்கி அவருக்கு எங்கேயாவது ஓடணும். பயங்கரமாக வந்து கொஞ்சம் சேராக இருந்தது. ஏன்னா வந்து கண்டினியூஸாக வந்து மழை ஹெவியாக இல்லைனாலும் ட்ரிசில் ஆகிட்டே இருக்குது 2 டேஸாக 3 டேஸாக. அதனால் வந்து கொஞ்சம் சேரும் சகதியமாக தான் இருந்தது. எங்கேயா ஸ்லிப்பாகி விழுந்துருவோமோ நமக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வடித்த சோறு ரெடி. சாப்பிட்றதுக்கு நாங்கள் எல்லாருமே ரெடி. சாப்பிட்லாமா அப்படின்ற மாதிரி ரெடி ஆகிட்டோம் நாங்கள் எல்லோரும். ஸோ இதான் அந்த மட்டனு. அந்த கிளிப்பை வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ தட்டில் போட்டாச்சு. ஸோ வாழை இலை பாக்கு மட்டை இந்த மாதிரி அதில் சாப்பிட்றதும் நல்ல ஒரு ஃபீல் தான். இப்போலாம் அந்த பாக்கு மட்டை தான் பாக்கு தட்டாக வருது. ஸோ வந்து அதுக்கு முன்னாடி தட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மிஷினில் தான் இப்போ ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். ஸோ முன்னெல்லாம் அப்படியே சாப்பிட்டது தான்.
ஸோ என்னோடய பையன் பாருங்கள், ஏன்னா நம்மளை விட்டு எல்லாம் சாப்பிட்றாங்கன்னு பார்க்குறான். என்னடா எல்லாருமே சாப்பிட்றீங்கன்ற மாதிரி லுக் வர்றான் பாருங்கள். ஸோ இதை வந்து ஃபைனலி எங்கள் அம்மா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா வந்துட்டு அவனை வச்சுக்கிறதுனால சாப்பிட முடியாமல் முழிக்கிறாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கார் சாவியை தொலைச்சி அப்புறம் தேடி கண்டுபிடிச்சி ஒரு வழியாக நாங்கள் கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. கரெக்டாக நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு பேக்கப் பண்ணதுக்கப்புறம் மழை சுத்தமாக நின்றுச்சு. நல்ல வேளை வந்துட்டு ஹெவி ரெயின் எதுவும் வரல. ஒன்ஸ் அகெயின் நல்ல கிளைமேட்டில் இந்த மாதிரி ஃபேமிலியோட டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டு நல்லா இருந்தது. நீங்கள் இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.